தமிழகத்தில் சங்கம் மருவிய காலத்தில் கிபி மூணாம் நூற்றாண்டில் பல்லவர்கள் தமிழகத்திற்கு படையெடுத்து களப்பிரர்களையும் சோழர்களையும் வீழ்த்தி தமிழகத்தில் ஆட்சி அமைத்தனர். கிட்டத்தட்ட கிபி மூன்றாம் நூற்றாண்டு முதல் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு வரை அறுநூறு ஆண்டுகள் பல்லவர்கள் தமிழகத்தின் பெரும் பகுதியை ஆட்சி செய்தார்கள். இந்த பல்லவர்களை தமிழகத்தில் உள்ள ஒரு பிரிவினர், அதாவது வன்னியர் மக்கள், பல்லவர்கள் என்பவர் வன்னியர்களாகிய எங்கள் முன்னோர்கள்தான் என உரிமை கொண்டாடி வருகின்றனர். வன்னியர்கள் சார்ந்த சில எழுத்தாளர்கள் இதற்கு பக்கமேளம் வாசிப்பதற்கு ஏற்றாற்போல பல்லவர்களை ஏதோ தமிழகத்தின் பூர்வீக குடிகள் என்பது போல சில கட்டுக்கதைகளைச் சொல்லி பல்லவர்கள் தமிழர்கள் என்றும் அவர்கள் வன்னியர்களின் மூதாதையர்கள் என்றும் கதைவிட்டு நிறுவி வருகிறார்கள். இவ்வாறான ஆண்ட பரம்பரை பைத்தியங்கள் தமிழகத்தில் ஒரு மன்னனையும் விடுவதில்லை. எல்லா மன்னர்களையும் வன்னியர் குலத்திலிருந்து வந்தவர்களாகவே சித்தரிக்கிறார்கள். சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். பல்லவர்களை பற்றி பார்ப்போம். பல்லவர்களை பொறுத்தவரையில் வரலாற்று ஆய்வாளர்கள் பல்லவர்கள் தமிழர்கள் அல்ல என்பதையே பெரும்பாலானோர் நிறுவி வந்துள்ளனர். எவ்வாறு நிறுவினார்கள் என்றால், பல்லவர்களின் ஆட்சி சம்பந்தப்பட்ட வரலாற்று குறிப்புகளான கல்வெட்டு, பட்டயம், ஓலைச்சுவடிகளை வைத்து நிறுவினார்கள். எவ்வாறு என்றால், முதல் விஷயம், யார் தமிழர்கள் என்பது பற்றியான வரலாற்று ஆய்வை சங்க காலத்திலிருந்து தொடங்கினால்தான் கண்டறிய முடியும். அந்த வகையில் சங்க காலத்தில் எங்கும் எதிலும் பல்லவர்கள் பற்றியான சிறு குறிப்பு கூட, தரவு கூட இல்லை. எந்த சுவடுகளும் இல்லை. சேர, சோழ, பாண்டியர் பற்றியான குறிப்புகளே அதிகம் உள்ளன. இது முதல் விஷயம். இந்த மூவேந்தர்கள் மட்டுமே தமிழ் மன்னர்கள் என வரலாற்றாய்வாளர்கள் வகைப்படுத்தினர். இரண்டாவது விஷயம், பல்லவர்களுடைய பட்டயங்கள், கல்வெட்டுக்கள், ஓலைச்சுவடிகள் எதிலும் தமிழ் மொழி இல்லை. அனைத்தும் பிராகிருத மொழி குடும்பமான வடமொழியிலேயே இருக்கின்றன. மூன்றாவது விஷயம், கல்வெட்டு விஷயங்களின் அடிப்படையிலிருந்து பல்லவர் காலத்தில் வடமொழி கல்விக்கே அதிக முக்கியத்துவம் வழங்கப்பட்டுள்ளது. தமிழ் கல்விக்கு இடமில்லை என்பதுதான் வரலாற்றில் தெரிகிறது.
நான்காவது விஷயம், கிபி மூன்றாம் நூற்றாண்டு முதல் கிபி எட்டாம் நூற்றாண்டு வரையில் எந்த தமிழ் புலவர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. இக்காலகட்டங்களில் பாரவி, தண்டி முதலிய வடமொழி புலவர்களுக்கே பல்லவர் ஆட்சியில் அதிக முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த வடமொழி புலவர்களே மிகுந்த செல்வாக்குள்ளவர்களாக பல்லவர் ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள். ஐந்தாவது விஷயம், பல்லவர்களின் பதினாறு கல்வெட்டுகளில் பெரும்பாலும் வடநாட்டு பிராமணர்களுக்கு நிலம் தானம் செய்ததற்கான குறிப்புகளே அதிகம் உள்ளன. ஆறாவது விஷயம், பல்லவர்கள் தங்களை பரத்வாஜ கோத்திரத்தார் என பட்டயங்களிலும் கல்வெட்டுகளிலும் கூறியுள்ளனர். பரத்வாஜ முனிவர் வடநாட்டைச் சேர்ந்தவர். அவர் தமிழரும் அல்ல, அது தமிழ் பெயரும் இல்லை. கோத்திரம் என்பது குலம் சார்ந்தது. கோத்திரம் என்ற சொல்லும் வடமொழிச் சொல். தமிழர்கள் சிவன் குலத்தைச் சேர்ந்தவர்கள். தமிழ் மன்னர்களும் சிவனையே வழிபட்டவர்கள். உலகின் மிக பழமையான சிவன் ஆலயம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள உத்திரகோசமங்கையில் அமைந்துள்ள மங்களநாதர் சிவன் ஆலயம்தான். இவ்வாலயம் எட்டாயிரம் ஆண்டுகாலம் பழமையானது. பல்லவர்கள் தமிழகத்திற்குள் வந்து ஆயிரத்தி எழுநூறு வருடம்தான் ஆகிறது. தமிழருடைய மரபு சிவமரபு, வடநாட்டு பரத்வாஜர் மரபு அல்ல. பரத்வாஜர் மரபு பல்லவர் மரபு, தமிழர்களின் மரபு சிவமரபு. இதிலிருந்து பல்லவர்கள் தமிழரிலிருந்து வேறுபட்டவர்கள் என்பதை நிரூபிக்க முடியும். ஏழாவது விஷயம், முற்கால இடைக்கால சேர சோழ பாண்டிய மன்னர்களின் பெயர்கள் தூய தமிழில் இருக்கும். செங்குட்டுவன், கோதை, மாறன், பொறையன், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், கரிகால சோழன், ஆதித்த கரிகால சோழன் இது தமிழ் மரபினரின் பெயர்கள். ஆனால் பல்லவர்களின் பெயர்கள் சிம்ம விஷ்ணு, மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன், பரமேஸ்வரவர்மன் என்ற தமிழ் அல்லாத வடமொழி பெயர்களே சூட்டியிருந்தனர். எட்டாவது விஷயம், பல்லவர்களின் ஆட்சி மொழி பிராகிருத மொழி. பல்லவர்களின் தாய்மொழி பிராகிருத மொழி. இதையே அவர்கள் வைத்திருந்தனர். ஸ்கிரிப்டுகளை தமிழுடன் அதிக அளவில் சேர்த்து பயன்படுத்தியது, தமிழில் வடமொழி சொல் கலந்தது பல்லவர்கள் காலத்தில்தான். உண்மையில் தமிழ் கிரந்தங்கம் எழுத்துகளின் வளர்ச்சிக்கு பல்லவர்களே முக்கிய காரணம்.
ஆதாரம் வேண்டுமானால் மைதாவோலு, ஹிரகதஹில்லி, குணபதேயா ஆகிய ஆரம்பகால பல்லவ செப்புத் தகடுகள் எடுத்து காட்டுகின்றன. இவ்வாறான அடிப்படை வரலாற்று ஆதாரங்களை வைத்துத்தான் ஆய்வாளர்கள் பல்லவர்களை தமிழரே இல்லை என நிறுவி நிறுவினார்கள். இப்போ நாம் என்ன கேட்கிறோம் என்றால், ஒரு மனிதனின் இனம் என்பதன் முதல் அடையாளம் எது? மொழி. தமிழுக்கு தொடர்பே இல்லாத வேற்று மொழியான வடமொழியான பிராகிருத மொழியை பேசும் பல்லவர்கள் எப்படி தமிழராக இருக்க முடியும் என்பதுதான் இங்கு கேள்வி. பல்லவர்களை சொந்தம் கொண்டாடும் யாராக இருப்பினும் அவர்களிடம் நாம் கேட்கும் கேள்வி இதுதான். சங்ககால தமிழ் மரபில் வராத, தாய்மொழி வடமொழியான பிராகிருத மொழி வைத்துள்ள, தமிழே ஆட்சி மொழியாக இல்லாத, வடமொழி கல்விக்கே முக்கியத்துவம் கொடுத்த, வடமொழி புலவர்களுக்கே முக்கியத்துவம் கொடுத்த, பிராமணர்களுக்கே அதிக நிலங்களை கொடையாக கொடுத்த பல்லவர்களை எப்படி தமிழர் என்று சொல்ல முடியும்? தமிழர்களுக்கான எந்த அடையாளத்தையும் இல்லாத ஒருவனை எப்படி தமிழ் மன்னன் என்று போற்ற முடியும், சொல்ல முடியும்? இந்த மன்னர் பரம்பரை பைத்தியங்கள் சும்மா அவர் எழுதியுள்ளார் இவர் எழுதியுள்ளார் என்று எடுத்துக்கட்டி பல்லவர்கள் தமிழர்கள்தான் என்று கதையளந்து வருவது சுத்த பைத்தியக்காரத்தனம். இதையெல்லாம் வரலாற்றுச் சான்றுகளாக எடுத்துக்கொள்ளவே முடியாது. இதே போன்று இவர்கள் இன்னொரு கதை அளக்கிறார்கள். சோழர்களும் பல்லவர்களும் ஒரு குலத்தைச் சேர்ந்தவர்களாம். எது? தமிழை தாய்மொழியாக கொண்ட சோழர்களும் பிராகிருத வடமொழியை தாய்மொழியாக கொண்ட பல்லவர்களும் ஒரு தாய் பிள்ளைகளாம். கேட்பவர்கள் கேணையனாக இருந்தால் எருமை மாடு ஏரோப்ளேன் ஓட்டிச்சு என்று சொல்வார்கள் அல்லவா, அதை போலத்தான் இது. மொழி ரீதியாக, கலாச்சாரம் ரீதியாக, பண்பாடு ரீதியாக, அரசியல் ஆட்சி ரீதியாக அனைத்திலும் வேறுபட்டு இருப்பவர்கள் எப்படி சோழர்களின் வழிவந்தவர்களாக இருக்க முடியும்? இப்போ என்ன பிரச்சனை என்றால், பல்லவர்களின் வாரிசு நாங்கள்தான் என்று சொல்லிக்கொள்பவர்களுக்கு பல்லவர்கள் தமிழர்கள் இல்லை என்றவுடன் பீதியாவது அவர்களுக்கு. பல்லவர்கள் தமிழர் இல்லை என்றால் பல்லவர்கள் வழிவந்ததாக சொல்லிக்கொள்ளும் இவர்களும் தமிழர் இல்லாமல் போய்விடுவோமே என்ற அச்சத்தில்தான் சோழர்களுக்கும் பல்லவர்களுக்குமான முடிச்சியை இவர்கள் போடுகிறார்கள். இதில் வேடிக்கை என்னவென்றால், பல்லவர்கள் தமிழர் இல்லைன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்று சொல்லுங்க. அப்படி உங்களால் சொல்ல முடியலன்னா அவர்கள் தமிழர்கள்தான் என்று சிலர் வாதம் செய்கிறார்கள். இது சுத்த கேடுகெட்ட வாதம். பல்லவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்பதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் தமிழர்களுக்கு இல்லை. வந்தியேறி பல்லவர்களான அவர்களை தூக்கி சுமக்கிற நீங்கள் தான் நிரூபிக்க வேண்டும். தமிழர்கள் ஏன் நிரூபிக்கணும்? பல்லவர்களின் வரலாற்றுச் சுவடுகள் ஏதும் தமிழகத்தில் இல்லை. அவர்களின் ஆட்சியிலும் அவர்களின் வாழ்விலும் தமிழர்களுக்கான எந்த அடையாளமும் இல்லை. எனவே அவர்கள் தமிழர்கள் இல்லை. இப்படித்தான் சொல்ல முடியும். பல்லவர்களே எங்கும் தங்களை தமிழர்கள் தான் என்று ஒருபோதும் சொன்னது கிடையாது. இவர்கள் ஏன் கத்துக்கிறார்கள் என்றால், அதான் நான் முன்னதாக சொன்னது போல, இவர்கள் பல்லவர் வம்சவழி என்று சொல்லிக் கொண்டுள்ளதற்கு பல்லவர்கள் தமிழர்கள் இல்லை என்று ஆகிவிட்டால் இவர்களும் தமிழர்கள் இல்லை என்று ஆகிவிடுமோ, இவ நாம் வந்தியர்களாக ஆகிவிடுமோ என்ற அச்சத்தில்தான் இவர்கள் இதே போன்ற கருத்தை மீண்டும் மீண்டும் பேசி வருகிறார்கள். இன்னும் சில மொக்கையான எழுத்தாளர்கள் இன்னொரு கதையும் கட்டுகிறார்கள், ஒட்டு போடுகிறார்கள். பல்லவர் நாணயத்தில் பனைமரம் இருக்கிறது, பல்லவர் கல்வெட்டுகளில் சிலதில் தமிழும் உள்ளது, எனவே இவர்கள் தமிழர்கள்தான், சோழர் பிரிவைச் சேர்ந்தவர்கள்தான் என்ற கதையும் ஒட்டு போடுகிறார்கள். நாம் முன்னாடியே பார்த்தோம், பிராகிருத மொழியுடன் தமிழை இணைத்து கலந்து எழுதியவர்கள் இந்த பல்லவர்கள்தான் என்பதை நாம் பார்த்தோம். அதை போலத்தான் தமிழ் அடையாளமுள்ள நாணயங்களும் சில தமிழ் எழுத்துக்கள் கலந்த சில கல்வெட்டுகளும் காளையை அரச சின்னமாக கொண்ட சில முத்திரைகளும் பல்லவர்கள் பயன்படுத்தினார்கள். அதாவது அறுநூறு ஆண்டு காலம் தமிழகத்தில் ஆட்சி செய்த பல்லவர்கள் தமிழ் கலப்பும் தமிழ் பண்பாட்டு கலப்பும் ஏற்படாதா என்ன? பல்லவர்கள் ஆட்சியில் இறுதி காலங்களில் இவ்வாறான கலப்பு நடந்தது. அந்த வகையில்தான் பல்லவரின் சில தமிழ் கலந்த கல்வெட்டுக்கள், தமிழ் அடையாளம் கொண்ட நாணயங்கள், இறுதியில் அவர்களுடைய சின்னம் வந்து சிங்கம். ஆனால் இறுதி காலத்தில் கடைசியாக பல்லவர் ஆட்சியில் கடைசியாக ஆண்ட பல்லவ மன்னர் காளையை முத்திரையாக போட்டுக்கொண்டார். காளை என்பது தமிழர் அடையாளம், சிவன் வழி வந்தவர்களுடைய அடையாளம். இதெல்லாம் இறுதி காலங்களில் நடந்த கலப்பு. இதை வைத்து அவர்களை தமிழர்கள் என்று சொல்லிவிட முடியுமா என்றால் முடியாது. அறுநூறு ஆண்டுகால ஆட்சியில் கடைசி இருநூறு ஆண்டுகள் தமிழ் கலப்பு, தமிழுக்கு முன்னுரிமை செய்துவிட்டதனால் பல்லவர்கள் தமிழாகிவிட முடியுமா என்றால் முடியாது. தமிழக வரலாற்றில் இறுதியில் பல்லவர்களை வீழ்த்தியது ஒன்பதாம் நூற்றாண்டில் சோழர் பேரரசு தான்.
அதோடு பல்லவர் ஆட்சி காலம் முடிவுற்றது. சரி, பல்லவர்கள் தமிழர் இல்லை என்றால் பல்லவர்கள் வம்சாவழி என்று சொல்லிக்கொள்கிற தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் அவர்களும் தமிழர்கள் இல்லையா என்கிற கேள்வி எழுகிறது. ஆனால் இங்கு ஒரு வரலாற்றை உற்று கவனிக்க வேண்டும். என்னவென்றால், பழந்தமிழ் மக்கள் நான்கு குடிகளாவார். பாணன், பறையன், கடம்பன், துடும்பன். இந்த நான்கு குடிகள்தான் தமிழ்குடி, ஆதிக்குடிகள். அன்றைக்கு சாதிகள் கிடையாது, சாதிய வேற்றுமைகள் கிடையாது, அகமண முறையே கிடையாது. அப்படிப்பட்ட இந்த பாணன், பறையன், கடம்பன், துடும்பன் ஆகிய இந்த நான்கு குடிகள் இருக்கு இல்லையா, இந்த குடிகளின் வழி வந்தவர்கள்தான் தமிழர்கள். இதில் உதாரணமாக துடும்பன் குடி வழி வந்தவர்கள்தான், அந்த வழி தோன்றர்கள்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய கள்ளர், மர மறவர், அகமுடையர் எல்லாம். அதே போல பறையர்குடி வழி தோன்றர்கள்தான் பள்ளர், பள்ளி, கவுண்டர் எல்லாம். இந்த வழி வந்தவர்கள்தான், இந்த பறையர் மரபில் வந்தவர்கள்தான் இவர்கள். தொண்டை மண்டலம் முழுக்க அறுநூறு ஆண்டுகள் பல்லவர்களின் ஆட்சி கட்டுப்பாட்டில் இருந்ததனால் இனக்கலப்பு நிச்சயமாக நடந்திருக்கும். இந்த இனக்கலப்பு வரலாற்றின் வளர்ச்சி போக்கில் தமிழ் வழி வந்த பள்ளர், பள்ளி, படையாச்சி எனப்படுவோர் தங்களை வடுகப் பல்லவர்களோடு ஒப்பிட்டு கொண்ட வரலாற்று திரிபே ஆகும். இதுதான் அவர்கள் தங்களை பல்லவர்களோடு ஒப்பிட்டு கொள்வதற்கான காரணமாகும். உண்மையில் இந்த பள்ளர், பள்ளி, படையாச்சி, வன்னியர்கள் எல்லோரும் தமிழ் பூர்வீக குடிகள்தான், பறையர்களிலிருந்து தோன்றியவர்கள்தான். ஆனால் அதை விட்டுவிட்டு பல்லவர் வம்சம், பல்லவர் குலம் என்ற கதை பேசி வருகிறார்கள். ஒரு பக்கம் தமிழர் வம்சாவழியான பள்ளு, பள்ளி, படையாச்சி என்று சொல்லிக்கொண்டு, இன்னொரு புறம் தமிழர் இனம், மொழி, பண்பாடு, கலாச்சாரம் ஆகியவற்றுக்கு எதிலும் ஒத்துப்போகாத பல்லவர் பல்லவர்களும் நாங்கள்தான் என்பது நகைப்புக்குரிய விஷயமாகும். இறுதியாக நாம் சொல்ல வருவது என்னவெனில், ஒரு வரலாற்று ஆய்வாளர்கள், எழுத்தாளர்கள் என்பவர்கள் எப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் என்றால், ஒரு மனிதனின் உடலில் உள்ள நோயை அல்லது நலனை எப்படி ஒரு மருத்துவர் ஆராய்ந்து கண்டறிந்து சிகிச்சை தருகிறாரோ, அதேபோல் ஒரு சமூகம் தோற்றம், அதன் வளர்ச்சி போக்கு, அதன் உண்மைத்தன்மை ஆகியவற்றை கண்டறிந்து சரியாக சமூக வரலாற்றை அடுத்த சமூகத்திற்கு கடத்த வேண்டும். அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் வரலாற்று ஆய்வாளர்கள். ஆனால் பொய்மையில் ஒரு வரலாற்றை அடுத்த சமூகத்திற்கு கடத்துவோம் என்று சொன்னால் அந்த சமூகம் ஊனமாகத்தான் இருக்கும். தமிழ்ச் சமூகம் அப்படித்தான் இருக்கிறது, சாதிய நோயால் ஊனமுற்று.